இந்த காலம் பொல்லாதது, உன்னை இயேசு அழைக்கிறார். இந்த காலம் பொல்லாதது, உன்னை இயேசு அழைக்கிறார்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் தெரியப்படுத்துகிறேன். எபேசியர்கள் நிருபம் ஐந்தாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி. கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீதிமொழிகளின் புஸ்தகத்தில் இவ்வாறாக வாசிக்கிறோம். சோம்பேறியின் வயலையும் மதியனுடைய திராட்சை தோட்டத்தையும் கடந்து போனேன். இதோ அதெல்லாம் முள்ளுக்காடா இருந்தது. நிலத்தின் முகத்தை காஞ்சோரி மூடினது, அதன் கற்சுவர் இடிந்து கிடந்தது என்று நாம் இங்கே வாசிக்கிறோம். சோம்பேறித்தனமாக வாழ்பவர்கள் நல்ல உடல் ஆரோக்கியமாக அவர்கள் காணப்பட்டாலும் பல அருமையான சந்தர்ப்பங்கள் அவரோட வாழ்க்கையில கடந்து வருகிறதான பொழுது அவருடைய வாசற்படி மட்டும் அது கடந்து வந்தாலும் அவற்றை பிரயோஜனப்படுத்தாதபடிக்கு தங்களுடைய சொந்த காரியங்களை அவர்கள் கவனியாமலும் இருப்பதை நியாயப்படுத்த பலவிதமான சாக்கு போக்குகளை சொல்லிக் கொண்டு திரிகிறார்கள். வெளியிலே சிங்கம், வீதியிலே கொலை என்பேன் என்று சோம்பேறி சொல்லுவான். வழியிலே சிங்கம் இருக்கும், நடு வீதியிலே சிங்கம் இருக்கும் என்று சோம்பேறி சொல்லி சொல்லிக்கொண்டு திரிகிறான். இது போலத்தான் சிலர் நித்திய வாழ்வை குறித்து அசதியுள்ளவர்களாக காணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தேவனுடைய வார்த்தையின்படி வாழ்வதற்கு தங்கள் இருதயத்தை ஒப்புக் கொடுக்காமலும் அதற்கென்று எந்த விதமான முயற்சியும் செய்யாமலும் பலவிதமான சாக்கு போக்குகளை சொல்லிக்கொண்டு திரிகிறார்கள். மதியினரோ தேவன் இல்லை என்று தங்கள் உள்ளத்தில் சொல்லிக் கொள்ளுகிறார்கள். இவர்கள் தங்கள் ஆத்துமாவுக்குரிய ஆகாரமாகிய தேவனுடைய வார்த்தைகளை வெறுத்தவர்களாக தாங்கள் சுகபோகமாக வாழலாம் என்று தங்களுடைய அறிவு கெட்டியபடி அழிந்து போகும் இந்த உலக ஆஸ்திகளை கண்களை பதிய வைத்தவர்களாய் அவற்றிற்காக அனுதினமும் பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சோம்பேறித்தனமாக வாழ்பவர்களும் மதியீனமாக நடந்து கொள்ளுகிறவர்களும் வாழ்வு தரும் தேவனுடைய வார்த்தைகள் தங்களுடைய இருதயத்தில் முளைத்து பலன் கொடுப்பதற்குரிய சூழ்நிலைகள் அமைய இடம் கொடுக்காமல் அவர்கள் இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு திரிகிறார்கள். இதனால் இவர்களுடைய இருதயம் உணர்வற்று போய் காணப்படுகிறது. எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாமும் அவர்களைப் போல தூங்குகிறவர்களாகவும் மதியற்றவர்களாகவும் வாழ்ந்து நம்முடைய காலத்தை வீணாக போக்கடிக்காமல் உற்சாக மனதுடன் ஞானமுள்ள பிள்ளைகளைப் போல கர்த்தரிடத்தில் அனுதினமும் கிட்டி சேர வேண்டும் என்று பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு நிமிஷத்தையும் நாம் கர்த்தருக்கென்று பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டும். காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்வோம். தேவ சித்தம் செய்வோம், அவருக்கென்று வாழ்வோம். செபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நாங்கள் எங்கள் வாழ்க்கையை நாங்கள் அசதியமா அசதியாக வாழ்ந்து நீர் தந்த இந்த வாழ்க்கையை நாங்கள் வீணிலே போக்கடிக்காமல் மிகவும் உற்சாகமானதுடனும் உம்முடைய வார்த்தையின்படி ஆண்டவரை நாங்கள் வாழும்படியாக தகப்பனை அப்படிப்பட்ட இருதயத்தை உணர்வு உணர்வுள்ளவர்களாக தகப்பன் நீர் எங்களை மாற்றுவீராக. இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
நீ வாழும் வாழ்க்கைதான் அது வாடகை வீடுதான். இந்த காலம் பொல்லாதது, உன்னை இயேசு அழைக்கிறார்.